வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய புது வரவு இது இது இருக்கு இல்லையா, அரக்கில் பாலிஷ் பண்ணி கோல்டு, இதெல்லாம் கண்ணாடி வளையல். எப்போவும் நான் போடுற கண்ணாடி வளையல் தான் இது. இந்த அரக்கு தான் புது வரவு. ஓகேங்களா? உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து என்னை வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, வாங்கி கொடுங்கெல்லாம் சொல்லாதீங்க. கிடைக்கும், ஆன்லைனில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்கும், வாங்கிக்கோங்க. ஓகேயா? ரைட். அடுத்தது என்னென்னா நம்ம டாபிக் வருவோம். நன்றி அப்படின்னு சொல்கிறது வ thank you அப்படின்னு நிறைய விஷயம் சொல்கிறோம். யாரோ ஒருத்தர் செய்கிறாங்க, thank you சொல்கிறாங்க. அது மன உணர்வோடு வருவதில்லை. மன உணர்வோடு வரும்போது அதற்கு தனி பவர் இருக்குது, சக்தி உண்டு. மன உணர்வு இல்லாமல் நீங்கள் நன்றி சொன்னீங்கன்னா அந்த நன்றிக்கு பிரயோஜனமே கிடையாது. நன்றி சொல்லும்போது இப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் ஒரு சில நல்ல விஷயங்கள் நமக்கு தோன்றும். அந்த நல்ல விஷயங்களை நினைத்து நன்றி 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 என்ன சொல்லணும், நன்றி, கோடான கோடி நன்றி அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கணும். எப்போவுமே நன்றி சொல்லணும். நடக்கும்போது பல விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நினச்சி நினச்சி உணர்ந்து உணர்வோடு நன்றி சொல்ல வேண்டும். காலையில் எழுந்தவுடன் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பத்து விஷயங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. எதுக்கெல்லாம் நீங்கள் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நன்றி சொல்லிடுங்க. நன்றி அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேயா? நன்றி சொல்லுங்கள். நான் ராத்திரி நல்லா தூங்கி எழுந்தேன், நன்றி. காலையில் காற்று நல்லா இருக்குது, நன்றி. நல்ல காஃபி குடித்தேன், நன்றி. நேற்று நடந்த பல விஷயங்களுக்கு எடுத்து சொல்லி அதற்கெல்லாம் நன்றி அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லிகிட்டே வாங்க. நன்றி சொல்லிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அஃபர்மேஷனில், அஃபர்மேஷன் லா ஆஃப் அட்ராக்ஷனில் ரொம்ப முக்கியமான விஷயம் நன்றி சொல்கிறது மாத்திரமே. வாழ்க்கையில் நமக்கு சில சூழ்நிலைகள் ஏற்படும். அந்த சூழ்நிலையில் சில வேண்டாத பீப்புள், வேண்டாத விஷயம்லாம் காதில் விழும். அது வந்து நம்மக்கிட்ட வந்து நெகட்டிவான எதிர்மறையான அலைகள் நமக்கு கிடைச்சிரும். So middle of the morning அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ போய் திரும்பி குளிக்க முடியாது. கொஞ்சம் கல் உப்பு எடுத்து தண்ணியில் கலந்து நல்லா டைலூட்டாக இவ்வளோட்டு கல் கலந்து கையெல்லாம் கழுவி மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு திரும்பி தண்ணி போட்டு கழுவிட்டு, ஏன்னா கல் உப்பு மூஞ்சியில் பட்டுன்னா சில பேருக்கு சரியாக இருக்காது, பூஞ்சிக்காலன் பூத்துவிடும். நல்லா நல்லா அலம்பிட்டு நீங்கள் அந்த நெகட்டிவை எடுத்துடணும். அதுக்கு சில விஷயங்கள் நாம் செஞ்சாகணும். நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது இந்த சூழ்நிலை ஒரு மூளை சலவை, பிரெயின் வாஷ், உங்களை நீங்களே நம்ப வைக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இது மூஞ்சியெல்லாம் கழுவணும்னு நீங்கள் சொல்லி மனசுக்குள்ளே நினச்சா கூட போகிறேன். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நல்ல விஷயங்கள் என்னை நோக்கி வருகிறது, நல்ல ஆரோக்கியம் என்னை நோக்கி வருகிறது, செல்வ செ இந்த பேசுனது, நடந்தது, பார்த்தது, இது எல்லாத்தையும் மறந்துடுங்க. சுத்தமாக மறந்து விட்டுருங்க. மறந்துட்டு நீங்கள் இதை மாத்திரம்தான் சொல்லணும். நான் நல்லபடியாக இருக்கிறேன், நல்ல விஷயங்கள் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, என் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கிறது, என் வாழ்க்கை செல்வ செழிப்போடு இருக்கிறது, நான் எப்பொழுதும் நிம்மதியாக இருக்கிறேன். இப்படி சொல்லிட்டே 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 அட்லீஸ்ட் எவ்வளோ தர முடியுமோ அவ்வளோ தூரம். அதே மாதிரி நடக்கும்போது நன்மை என்றும் உண்டு, நன்மை என்றும் உண்டு, நன்மை என் வாழ்க்கையில், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், நன்மை என்றும் இருக்கிறது, நன்மை என்றும் இருக்கிறது, என் வாழ்க்கையில் செல்வம் பெருகுகிறது, என் வாழ்க்கையில் ஆரோக்கியம் இருக்கு. இப்படி சொல்லிட்டே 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 அந்த மூளையை செலவு செய்யணும். செலவு செய்யும்போது கொஞ்ச நேரம் ஆனோடனே சொல்லுவாங்கள்ல, எறும்பே நடந்தாலே கல் தேஞ்சு போயிடுமா, எறும்பு நடந்த தடம் தெரியும் கல்லில். அது மாதிரி தான் இதுவும். சொல்ல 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 நம்ம மண்டையில் அது பதிவாயிடும், இதயத்தில் எழுதி வைக்கப்படும். புரிஞ்சுதா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணுறீங்க. நான் அபரிமிதமான செல்வம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி இவற்றை வரவேற்கிறேன். என் வாழ்க்கை மிகுந்த அமைதியும் செல்வமும் மன அமைதியும் சந்தோஷமும் நிறைந்தது. என்ன வார்த்தை உங்களுக்கு பிடிக்குமோ இதில் நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் அதை கண்டினியூஸாக சொல்லிட்டு, மூளை சலவை is a very important process in ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், மேனிஃபெஸ்டேஷன், காட்சிப்படுத்துதல். டக்குன்னு என்ன பண்ணுங்கள், ஏதாவது ஒரு விஷன், நிறைய விஷன் போர்டு அனுப்பியிருக்கேன்ல உங்களுக்கு, ஒரு அந்த விஷன் போர்டு எடுத்து பாருங்கள். விஷன் போர்டு நீங்கள் எடுத்து பாருங்கள். விஷன் போர்டு எடுத்து பார்த்துட்டு நீங்கள் அதில் இருக்கிறத எல்லாம் பாருங்கள். நகை போட்டிருக்கேன், நிறைய பணம் போட்டிருக்கேன், அதெல்லாம் அப்படி பாருங்கள். விஷன் போர்டு விஷன் போர்டு கையில் இல்லையா, யூடியூப்பில் போய் நல்ல விஷயம் ஏதாவது ஒன்று பாருங்கள். ஒரு பியூட்டிஃபுல் ஹவுஸ், நல்ல கார்டன், நல்ல சமையல், இது அப்படியே கண் வழியாக மனதுக்குள் சென்று மூளை எட்டி அதுவும் மூளை சலவை செய்துவிடும். நான் ஒவ்வொரு நாளும் மேன்மேலும் சிறந்த பதிப்பாக மாறிக்கொண்டிருக்கிறேன். I am changing, நான் மாறுகிறேனே, இன்னை விட நாளைக்கு பெட்டர், நாளை விட நாளைக்கு பெட்டர், அப்படி நான் ஒவ்வொரு நாளும் மாறி என்னை விடவே, எனக்கு போட்டி யாரும் இல்லை, எனக்கு போட்டி நான் மாத்திரமே அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அந்த நான் மாத்திரமேவே நீங்கள் ஒவ்வொரு நாளும் மேன்மையாக மேன்மையாக மேன்மைப்பட்ட மக்களாக மாறிவிடுவதாக நீங்கள் சொல்லிக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் நான் என்னை விட நேற்றை விட சிறந்த பதிவாக மாறிக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டே வாங்க. எனக்கு அளவு நிறைந்த சக்தி உண்டு.
இந்த எப்போ சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை சொல்ல சொல்ல அதில் அலைவரிசை ஏற்படும். இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி லா ஆஃப் ரிவர்சல்னு ஒன்று இருக்குது. அதாவது திருப்பி போடும் விதி, திருப்பும் விதி. லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து ஈர்க்கும் விதி, இது திருப்பும் விதி. சூழ்நிலைக்கேற்ற நம்ம நம் மன உணர்வுகள் மாறுகிறது, நம் மன உணர்வுக்கேற்ற சூழ்நிலை மாறுகிறது. இதுதான் லா ஆஃப் ரிவர்சல், திருப்பி திருப்பு விதி அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா, ஒரு கெட்டில் தண்ணியை, ஒரு பாத்திரத்தை தண்ணி கொதிக்க வைக்கிறோம், அது ஆவியாக மாறுது. அதை வந்து நீங்கள் மூடும்போது என்ன ஆகுதுன்னா அது தண்ணி ஆகிடும். தட்டெடுத்து பார்த்தா தண்ணி. அதுதாங்க திருப்பு விதி, லா ஆஃப் ரிவர்சல். என்னென்னா, எண்ணுங்க எண்ணுகின்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுடைய சூழ்நிலையாக மாறி, உங்கள் சூழ்நிலையாக மாறி உங்களுக்கு அது நல்ல ஒரு தேவையானவற்றை கொடுக்கும். அப்போ எண்ணும்போது என்ன, எதிர்க்க பார்க்குறீங்க சில விஷயம், உங்களுக்கு பிடிக்காத விஷயத்த நீங்கள் உடனடியாக மாற்றிக்கணும். ஒரு வேண்டாத விஷயம் வரும்போது இதை நினச்சிக்கோங்க, நலம் நலம், நான் மிக நலம், என் மனது மிக நலம், என் உடல் நில மிக நலம், என் எண்ணங்கள் மிக நலம், நலம் நலம், நான் நலம், என் மனது மிக நலம், என் உடல்நிலை மிக நலம், என் மூளை நல்ல நலம். அந்த நலம் நலம் மாத்திரம் சொல்லுங்கள், வேண்டாத விஷயம். அப்போ என்னாகும், அந்த உணர்வு வரும், நலம் நலம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும். அந்த நலம் நலம் பதிய பதிய வெளியில் சுற்றி நலமாயிடும். உங்களை சுற்றி நன்மை தவிர வேறொன்றும் நடக்க வாய்ப்பே கிடையாது. நம்மை சுற்றி இருக்கும், நம்முள் இருக்கும் பிரபஞ்சத்தின் மொழி உணர்வு. எப்போவுமே சந்தோஷத்துக்கு கொஞ்சம் இடம் வச்சுக்கோங்க. எப்போவுமே கவலை கவலை. எனக்கு யாராவது ரொம்ப நாள் கவலை ஃபோனில் சொன்னால் கூட தயவுசெய்து நிறுத்துங்க, உங்களுக்கு இதுதான் அஃபர்மேஷன், இதை சொல்லுங்கன்னு சொல்லிவிடுவேன். ஏன்னா நான் கேட்க விரும்பலை. நெகட்டிவான ஒரு வார்த்தையும் விஷயங்களும் எனக்கு தேவையே கிடையாது. நான் கேட்கவே மாட்டேன், எனக்கு வேண்டாம். நீங்கள் நல்லா இருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு நான் அஃபர்மேஷன் சொல்கிறேன், அதே மாதிரி தான் நீங்களும் ஆயிடணும். யாராவது வந்து கஷ்டம் கஷ்டம்னு சொன்னால் என் வீட்டில் வந்து கஷ்டம் சொல்லாதம்மா, உனக்கு என்ன வேணும் சொல்லு, என்னால் முடியுதா காசு கொடுக்குறேன், என்னால் முடியுதா உதவி செய்கிறேன். திரும்ப திரும்ப யாருடைய கஷ்டமும் நான், அது தப்பு கிடையாது, நீங்கள் சொல்கிற தப்பே கிடையாது, ரூடு கிடையாது. ஆனால் ரூடு இல்லாமல் அழகாக சொல்லு, கஷ்டம் கஷ்டம் என்கிட்ட சொல்லாத, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, முடிஞ்சால் உதவி பண்ணுறேன், இல்லையா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இது ரெண்டு தான் நம்ம செய்ய வேண்டியது. யாருடைய கஷ்டத்தையும் கா எனக்கும் நிறைய பேர் மெசேஜ் பேசும்போது சொல்லுவாங்க, நான் சொல்கிறேன் இதாம்மா ப்ராப்ளம், கொஞ்சம் வெயிட் பண்ணு, ஃபர்தராக இது நாத்தனார் எப்படி பண்ணாங்க, அவங்க அப்படி போயிட்டாங்க, இவங்க எப்படி வந்தது.
அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. சரி நிறுத்துங்க, உங்களுக்கு ப்ராப்ளம் மாத்திரம் இது, இந்த ப்ராப்ளத்துக்கு இதான் அஃபர்மேஷன், இதை எழுதுங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க, செய்யுங்க, அதோடு முடிச்சுப்பேன். நீங்களும் அந்த விஷயத்துக்கு வந்தாகணும். கெடுதலை கேட்கக்கூடாது. நலம் நலம் உங்களுடைய பிரதான வார்த்தை. நலம் நலம், மனம் நலம், உடல் நலம், மூளை நலம், என் வாழ்க்கையே நலம் அப்படின்னு சொல்லிடுங்க. எல்லாமே நன்மையாகவே முடியும். புரிந்ததா? ஒரு சின்ன பரிகாரம். வீட்டில் எப்போவுமே சண்டை சச்சரவு அப்படின்னு வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, தூபக்கால் ஒன்று எடுத்து அதில் என்ன பண்ணுறீங்கன்னா பச்சை கற்பூரம், அப்புறம் வந்து இந்த பட்டைப்பொடி, லவங்கத்தூள், இதெல்லாம் தூள் பண்ணிவிட்டு, பச்சை கற்பூரம் லவங்கம் எல்லாம் நாலு நாள் வச்சு தூள் பண்ணிவிட்டு சாம்பிராணியோட அந்த நெருப்பை கார்னர் இருக்கு இல்லையா, வீட்டோட கார்னர் செவுரு இப்படி ஒட்டுது இல்லை, இந்த மாதிரி ஒட்டும்போது அந்த ஒட்டுற இடம் ஒட்டுற இடமா மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லாக கொண்டு போகும். முக்கியமாக நீங்கள் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றாங்களா, வாரத்துக்கு ஒரு நாள் இந்த வெள்ளிக்கிழமை நான்வெஜ் சமைக்காட்டி சனிக்கிழமை நான் சமைக்க கிச்சன் ஃபுல்லாக கழுவிட்டு அதில் ஃபுல்லாக சாம்பிராணி போட்டுடணும். ஏன்னா அந்த எனர்ஜி அது உள்ளே இருக்கும். அதெல்லாம் க்ளீன், அது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி தான் அது. அதனால் நாம் வந்து அதை கிளியர் பண்ணணும். இதுதாங்க இன்றைய செய்தி. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னுடைய number nine double four double four one three seven one seven. Vision board இன்னும் என் கையில் இருக்குது. யாருக்கெல்லாம் வேணும், படிப்புக்காக ஒரு விஷன் போர்டு பண்ணியிருக்கேன், படிப்பு வேலைக்காக, அப்புறம் வந்து இன்னொரு கல்யாணத்துக்காக ஒரு விஷன் போர்டு இருக்குது, அதையும் வாங்கியிருக்கேன். அவர் பண்ணி கொடுத்தாரு, ஒருத்தர் பண்ணி தராரு எனக்கு, லேமினேட் பண்ணி தராரு. ஸோ அதுவும் வாங்கியிருக்கேன். நீங்கள் வேணும்னா அதை வாங்கிக்கோங்க. மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் இடம் கொடுங்க இந்த மனசில் சந்தோஷத்துக்காக. இவ்வளோ பெரிய மனசில் அவ்வளோ இடம் சந்தோஷம் இருந்தால் அது வியாபித்திருக்கும் உங்களை சுற்றி. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.